நம்ம சேனலை பார்க்க அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நடிகர் திலகத்தின் 1971 வெளிவந்த 10 திரைப்படங்கள். அந்த திரைப்படங்கள் எல்லாமே எந்தெந்த மாதம் வெளியாச்சு அப்படிங்கிற ஒரு புள்ளி விவரத்தை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நம்ம முக்கியமாக பார்க்கக்கூடிய விஷயம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு திரைப்படங்களும் ஒவ்வொரு மாதம் சொல்ல முடியாது, 23 நாட்கள் 22 நாட்கள் அப்படின்னே வந்து வெளியே வந்திருக்குது. சரி வாங்க எந்தெந்த திரைப்படங்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதலாவது ஜனவரி மாதம் ஜனவரி 14 இருதுருவம் திரைப்படம் வந்து வெளியாயிருக்குது. அடுத்த இந்த இருதுருவம் திரைப்படம் வெளியான 23 நாள் கழிச்சு, அதாவது பிப்ரவரி 6ஆம் தேதி தங்கைக்காக திரைப்படம் வந்து வெளிவந்திருக்கு. இப்போ 23 நாட்களில் அடுத்த திரைப்படம். அதுக்கடுத்து மூன்றாவது பார்த்தீங்கன்னா அருணோதயம் திரைப்படம். இந்த அருணோதயம் திரைப்படம் வந்து மார்ச் 5ஆம் தேதி வெளியாயிருக்குது. அதுக்கடுத்து அதே மாதத்தில் 21 நாள் கழிச்சு குலமா குணமா திரைப்படம் மார்ச் 26ஆம் தேதி வெளியாயிருக்குது. நம்ம முதல்ல 23 நாட்களில் வெளிவந்த திரைப்படங்களை தான் பார்த்தோம். ஆனால் இப்போ 21 நாட்கள் கழித்து திரைப்படங்கள் வெளியாயிருக்குது. இப்போ அஞ்சாவது நம்ம பார்க்க போகிறது இந்த இடத்துல வந்து நீங்கள் நிறைய விஷயங்கள் நோட் பண்ணலாம். பிராப்தம் திரைப்படம் அஞ்சாவது, இது ஏப்ரல் 14 வெளியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆறாவது சுமதியன் சுந்தரி, இதுவும் ஏப்ரல் 14ஆம் தேதி ரிலீஸ் ஆகிறது. இப்போ ஏப்ரல் 14, ஏப்ரல் 14, இப்போ இந்த ரெண்டு திரைப்படங்களுமே ஒரே நாளில் வந்து வெளியாக இருக்குது. இப்போ இதில் நம்ம நோட் பண்ணும்போது சிவாஜியோட திரைப்படங்களே சிவாஜிக்கு போட்டியாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம். அதுக்கடுத்து ஏழாவது சவாலே சமாளி. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஜூலை 3ஆம் தேதி வெளியாக இருக்குது. அதுக்கடுத்து எட்டாவது தேனும் பாலும், இது ஜூலை 22 வெளியாக இருக்குது. இப்போ ஜூலை 3 19 நாட்கள் கழித்து, அதாவது ஜூலை 22 தேனும் பாலும் திரைப்படம் வந்து வெளியாக இருக்குது. இப்போ நம்ம முதல்ல இருந்து நோட் பண்ணும்போது 23 நாட்கள், 21 நாட்கள், அதுக்கடுத்து ஒரே நாளில் 2 திரைப்படங்கள், அதுக்கடுத்து 19 நாட்கள். இப்போ ஒன்பதாவது பார்க்க போகிற திரைப்படம் வந்து மூன்று தெய்வங்கள். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 14ஆம் தேதி வெளியாக இருக்குது. அதுக்கடுத்து 10வது பாபு திரைப்படம், இது வந்து அக்டோபர் 18 வந்து வெளியாக இருக்குது. இது மற்றும் தான் ஒரு மாதங்களை கடந்திருக்குது. மற்ற எல்லா திரைப்படங்களுமே பார்த்தீங்கன்னா 23 நாட்கள், 21 நாட்கள், 19 நாட்கள், ஒரே நாளில் 2 திரைப்படங்கள். இப்போ இந்த ரெக்கார்டை நீங்கள் எந்த இடத்துல நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இப்படியும் 10 திரைப்படங்கள் வெளியாக இருக்குது. இந்த திரைப்படங்களும் இப்படி இத்தனை நாட்களில் வெளிவந்திருக்கு. இத்தனை திரைப்படங்களும் எத்தனை நாள் வெளிவந்து எத்தனை வெளிவிழா கண்டிருக்கும். இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்கள். இந்த 10 திரைப்படங்களை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதையும் கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.